Armstrong கொலையில மர்மங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. உண்மையான குற்றவாளிகள் யார்?
அவங்க சரண்டர் ஆனாங்கன்னு ஒரு விஷயம் வந்தது. அப்புறம் அவங்க கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்தது. அவங்க சரண்டர் ஆகி கைது பண்ணாங்களா இல்லை போலீஸ் கைது பண்ணிட்டாங்களான்றதுலேயே ஒரு குழப்பம் இருக்கிறத பார்க்குறோம். ஒரு விஷயம் என்னென்னா, ஆருத்ராவில் அந்த கொள்ளையடித்த ராஜசேகர் இப்போ துபாயில் இருக்கார். நடத்தின துபாய் அவர் ஓடி போயிட்டார். அவரை பிடிக்க முடியல தமிழ்நாடு போலீஸ்னால. ஸோ அந்த ஆருத்ராவில் பணம் போட்டவங்களுக்கு armstrong வந்து போய் மிரட்டி கிரட்டி வாங்கி கொடுத்தார் பணம்.
பங்கு போட்டுக்கிறதுல பிரச்சனை வரும்,
கொள்ளையடித்த பணத்தை பங்கு போட்டுக் கொள்வதில் ஆருத்ராவுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆற்காடு சுரேஷ் உள்ளே போடுறாரு, ஆருத்ரா சார்பாக போடுறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. பரிதாபம், ஐயோ ரொம்ப மோசமான கொலை பண்ணிட்டாங்களே அப்படின்ற எண்ணமும்,
நெகட்டிவ் பேக்ரவுண்ட் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றீங்க.
அதான் அதுதான் உண்மை. சுற்று வட்டாரெல்லாம் பார்க்கும்போது அவங்க தெரிஞ்சவங்களாம் சொல்கிறத பார்க்கும்போது யாரோ கூட இருந்தவங்க தான் போட்டு கொடுத்துட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அவர் கூட இருந்தவங்களே அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து
நடவடிக்கையில் வந்து அந்த ரைவல் கேங்குக்கு சொல்லிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது இல்லை நம்ம மறுக்க முடியாது. திருமாவளவன் சொன்ன ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறேன். சரணடைந்தவர்கள் சொல்கிறத வந்து நம்ம முழுக்க ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ராமஜெயம் கொலை நடந்திருக்கு. சமீபத்தில் திருநெல்வேலியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், armstrong கொலை அந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கா?
இந்த பன்னெண்டு வருஷத்தில் போலீஸ்னால ஒரு பிரேக் த்ரூ பண்ண முடியல. எத்தனையோ எஸ்ஐடிலாம் போட்டாங்க, போட்டுமே ஒன்றுமே வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்றதான் பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. இப்போது armstrong கொலையில் நீங்கள் உடனே எட்டு பேரை பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. பட் இவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகள் தானா, இல்லை இவர்கள் வந்து நேம் சேக் வந்து வந்திருக்காங்களா உள்ள? அவர்கிட்ட துப்பாக்கி எப்போ இல்லைன்னு தெரிஞ்சுட்டு கூட இருக்கணும்னு சொல்லிட்டாங்க கரெக்டாக.
அவர் பின்னால் இருந்தவர்கள் வேறு தலைவர்கள் நாடி போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிற இந்த புரட்சி பாரதம் போன்ற கட்சிகள் அல்லது விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளில் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது ஆக்சுவலாக.
வணக்கம் நண்பர்களே. armstrong கொலையில் மர்மங்கள் விலகுமா? அரசியல் பின்னணி எப்படி இருக்கும்? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு priyan இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு priyan.
வணக்கம் சார்.
armstrong கொலையில மர்மங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. கைதானவர்கள் உண்மையில் அவர்கள் தான் கொலை செய்தார்களா? உண்மையான குற்றவாளிகள் யார்? இப்படிப்பட்ட கேள்விகள் நடந்துட்டே இருக்கும் பொழுது உண்மையில் இன்னும் மர்மம் விலக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கொலை நடந்த மூன்று மணி நேரத்துக்குள்ளே அவங்க சரண்டர் ஆனாங்கன்னு ஒரு விஷயம் வந்தது. அப்புறம் அவங்க கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்தது. அவங்க சரண்டர் ஆகி கைது பண்ணாங்களா இல்லை போலீஸ் கைது பண்ணிட்டாங்களான்றதுலேயே ஒரு குழப்பம் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இல்லை அவங்க சரண்டர் ஆனாங்க, சரண்டர் ஆன பிறகு போலீஸார் கைது பண்ணாங்க அப்படின்னு. சில பேர் சொல்கிறாங்க இல்லை இல்லை போலீஸ் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி அங்கே கேமராலாம் வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் வந்து ரவுடிகள் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கரெக்டாக கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக அதில் ஒரு குழப்பம் நிலவரது உண்மை. கைது பண்ணது வந்து சரண்டர் ஆன பிறகு கைது பண்ணாங்களான்ட்டு. இப்போ அவங்க நீதிமன்ற காவலுக்கு அமைச்சிருக்காங்க. அவங்கள போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் பொழுது தான் பலவிதமான உண்மைகள் தெரியும். ஒரு முதல் கட்ட விஷயத்தின் போது அந்த பொன்னை பாலு என்கிற ஆற்காடு சுரேஷோட தம்பி என்ன சொல்கிறாருன்னா வந்து இது வந்து எங்கள் அண்ணனை கொன்றதுக்கு பழிக்கு பழி வாங்குகிற ஒரு கொலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஆனால் அதில் வந்து சுரே இவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய தொடர்பு எதுவும் இல்லைன்றது போலீஸே ரூல் அவுட் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. ஆனால் அவர் சொல்கிறார் இல்லை இல்லை அவங்க தரப்பு என்ன சொல்லுது, இல்லை அவர் பின்னாடி இருக்காருன்னு அவங்க சொல்லுது, அதற்கான பழி தான் அப்படின்னு. இது இன்னும் கொஞ்சம் நோண்டி பார்த்தீங்கன்னா இந்த இந்த கொலைகள்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே ஆரம்பிக்குது ஆக்சுவலாக.
ஆம்ஸ்ட்ராங்கோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பாம் மணின்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய தம்பி தென்னரசன் ஒருத்தரை கொலை பண்ணுறாங்க. அதுலேருந்து அப்படியே தொடருது இந்த கொலைகள்லாம். ஆற்காடு சுரேஷ்னு வருது. அப்புறம் இதுக்கு நடுவில் வந்து இவர் இந்த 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 கொலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த இந்த ஆருத்ரா சிட்ஃபண்டோட விஷயமும் சேர்த்து அடிபடுது இந்த கொலையில் ஆக்சுவலாக. ஸோ இது ஆற்காடு சுரேஷ் ஆம்ஸ்ட்ராங்கோட விரோதம், இதுக்கும் ஆருத்ராவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எட் டு பி இன்வெஸ்டிகேட்டட். இனிமேல் தான் அது போலீஸ் விசாரிக்கணும் ஆக்சுவலாக. ஆனால் பரவாயில்ல, இன்றைக்கி சமூக வலைத்தளத்தில் வந்து இந்த விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டு விதமாக அதில் போயிட்டுருக்கு. அது ஆருத்ரா விஷயத்தில் வந்து ரெண்டு விதமாக போயிட்டுருக்கு. ஒரு விஷயம் என்னென்னா, ஆருத்ராவில் அந்த கொள்ளையடித்த ராஜசேகர் இப்போ துபாயில் இருக்கார். நடத்தின துபாய் அவர் ஓடி போயிட்டார். அவரை பிடிக்க முடியல தமிழ்நாடு போலீஸ்னால, பொருளாதார பிரிவு. அப்புறம் ஹதீஷ்னு ஒருத்தர் மாட்டினார். அவர் பேர் அடிபட்டதே தவிர பொருளாதார பிரிவு என்ன சீரியஸாக பண்ணாங்கன்னு தெரியல. எங்கேயோ ஆவடியில் இருக்கிற ஆருத்ரா பிரான்ச் மேனேஜர் தான் அரெஸ்ட் பண்ணாங்களே தவிர மற்றவங்களுக்கு பெரிய அளவுக்குலாம் அரெஸ்ட்லாம் அதில் நடந்த மாதிரி தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் வந்து அந்த வேகம் எடுக்கலை ஆக்சுவலாக. ஸோ அந்த ஆருத்ராவில் பணம் போட்டவங்களுக்கு armstrong வந்து போய் மிரட்டி கிரட்டி வாங்கி கொடுத்தார் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இவர் மிரட்டினது பார்த்த உடனே ஆருத்ராவில் இருக்கிறவங்க கோச்சிட்டு ஆற்காடு சுரேஷை சொல்லி இவர் ரொம்ப தொந்தரவுப்படுத்துறாரு, ஆளுங்கெல்லாம் கூட்டு வந்து பணம் வாங்கி தராரு, அந்த பணம் வாங்கி கொடுத்தா அதை கொஞ்சம் கமிஷன் அவர் வாங்கிக்கிறாரு அப்படின்ற மாதிரியே ஒரு விஷயம் இருக்குது. அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆருத்ரா பணத்தில் பங்கு போட்டுக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குது, அந்த கொள்ளையடித்த பணத்தை மோசடி செய்த பணத்தை பங்கு போட்டுக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குது. அப்படி ரெண்டு விதமான வெர்ஷன்ஸ் இங்கே ஓடிட்டு இருக்காது ஆக்சுவலாக.
இப்போ இப்போ நீங்கள் கடைசியாக சொன்னது ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம். உண்மையாகவே அதில் பல கோடி ரூபாயில் முடங்கியிருக்கு. நிறைய பேர் அந்த அளவுக்கு இருக்கிற சமயத்தில் அது அதில் கிடைத்த லாபம் அல்லது கிடைக்காத லாபம் அதை பங்கு போட்டுக்கிறதுல பிரச்சனை வரும் அப்படிங்கிற விஷயம் இருந்தது அப்படின்னா,
ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா இல்லை, இது வந்து அந்த கொள்ளையடித்த பணத்தை பங்கு போட்டுக் கொள்வதில் ஆருத்ராக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆற்காடு சுரேஷ் உள்ளே போடுறாரு, ஆருத்ரா சார்பாக போடுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இல்லை இல்லை armstrong வந்து அதில் பணம் போட்டு ஏமாந்தவங்களுக்கு உதவி பண்ண போனார், அங்கேருந்து பணத்தை வாங்கி கொடுத்தாரு, அதில் அவர் கொஞ்சம் ஏதோ கமிஷன் எடுத்துகிட்டு இருக்கலாம் அப்படி ஒரு பேச்சு இருக்குது. அதனால் கோவப்பட்ட இவர் நிறைய பேர் கூப்பிட்டு வந்து வாங்கி தராருன்னு அதனால் கோவப்பட்ட அவங்க ஆருத்ரா வந்து ஏதோ ஒன்று ஆற்காடு சுரேஷ் மூலமாக பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரியான தியரி ஓடிட்டு இருக்கும்போது அவருக்கு ஏற்கனவே அரசியல் ரீதியாக பல எதிரிகள், அதாவது ஆம்ஸ்ட்ராங்க்கு ரெண்டு பக்கம் இருக்குன்ற நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், ரெண்டு பக்கம் இருக்குன்றது.
இல்லை, நீங்கள் அரசியலுக்கு வர முக்கியமாக வந்து இந்த பொருளாதார ரீதி ஆருத்ரா அப்புறம் ஆற்காடு சுரேஷ் இருக்கிற பகை, இதில் அவருக்கு தொடர்பு இல்லைங்கிறது காவல்துறை ரூல் அவுட் பண்ணது. இருந்தாலும் கூட ஆற்காடு சுரேஷ் கொலையான நாள் போது தூரத்தில் வண்டியில் இவர் உட்கார்ந்து இருந்தார். இப்படியெல்லாம்
அப்படி அவரும் அந்த பாம் மணியும் உட்காந்துருந்தாங்கன்ற மாதிரியான ஒரு இது பொன்னை பாலு சொல்கிறார். இல்லை இல்லை அவரோட அவர் தான் வந்து பின்னாடி இருந்து இதை இயக்கியிருக்காருன்றது இவங்களுடைய பொன்னை பாலுவோட ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கும் போது தான் முழு டீட்டெயில் நமக்கு தெரிய வரும். ஆனால் அந்த இந்த கொலை என்பது வந்து ஒரு அதிர்ச்சி தரத்தக்க ஒரு கொலையை அது வந்து armstrong வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகள் செய்திருக்காரு, பட்டியலின இளைஞர்களுக்கு பலவிதமான நன்மைகள் செய்திருக்காரு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ ரெண்டு பக்கமும் அவருக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் இந்த கொலை வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு கலவையான ஒரு எண்ணங்களை தான் ஏற்படுத்தியிருக்கே தவிர முற்றிலும் வந்து ஒரு பரிதாபம், ஐயோ ரொம்ப மோசமான கொலை பண்ணிட்டாங்களே அப்படின்ற எண்ணமும் இல்லை இன்னொரு வேறு மாதிரியான எண்ணங்களும் கூட இருக்குது. அதனால் ஒரு முற்றிலும் அனுதாப ரீதியான விஷயங்கள் இல்லை.
நீங்க சொல்லுங்களேன், இந்த கல கல இல்லை இல்லை நீங்க ரொம்ப விளக்கமா சொல்ல வர்றீங்க. ஆக்சுவலா கலவையான உணர்வு அப்படின்னு நீங்க என்ன காரணம்?
அது கலவையான உணர்வுனா அவ அவருடைய கேரக்டரை பொறுத்து தான் அந்த உணர்வுகள் அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக அவர் வந்து நல்லதும் செஞ்சுருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லையும் நிழலான விஷயங்கள்லையும் அவர் பேர் அடிபட்டிருக்கு. அதனால் வந்து இந்த கலவையான எண்ணங்கள் வந்திருக்கு ஆக்சுவலாக மக்கள்கிட்ட. நம்ம இறந்து போயிட்டதுனால ரொம்ப டீட்டெயிலாக சொன்னால் சரியாக வராதுன்னு நினைக்கிறேன். இந்த கலவையான எண்ணங்கள் இருக்குன்னா ஒரு பெரிய இம்பேக்டை வந்து மக்கள்கிட்ட உண்டு பண்ணிடுத்து, ரொம்ப பெரிய பச்சாதாபத்தை உண்டு உண்டு பண்ணிடுத்து அப்படின்றது அந்த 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 கொலைன்றது அதிர்ச்சி அதிர்ச்சி தரத்தக்க கொலை தான், அதில் சம்மந்தம் இல்லை. பட் சம்மந்தப்பட்ட நபர், கொலை செய்யப்பட்ட நபர், அவருடைய பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு அது இதெல்லாம் பார்க்கும்பொழுது அது ஒரு கலவையான எண்ணங்களை மக்களிடம் உண்டாக்கி இருக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். நம்ம
இல்லை, ரொம்ப நீங்க ரொம்ப பதமா சொல்லிட்டீங்க. அது இறந்து போனவருங்கிறதுனால எதிர்மறையான விஷயங்களும் பதிவு பண்ண வேண்டாங்கிற மாதிரி நினைக்கிறீங்க.
ஆ ஆமாம்,
அவருக்கும் ஒரு நெகட்டிவ் பேக்ரவுண்ட் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றீங்க.
அதான் அதுதான் உண்மை. அது அது அதுவும் அது நம்ம மறுக்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து அதுவும் இருக்குது. It is also there.
ஆனா நீங்க அரசியல் பத்தி சொல்ல வந்தீங்க, அரசியல் பின்னணி இருக்கா அப்படின்னு சொல்ல வந்தீங்க.
இல்லை, இதில் அரசியல் பின்னணி பின்னணி நான் எதுவும் பார்க்கல சார். அது கூட இன்றைக்கி மாயாவதி கூட எனக்கு சொல்லியிருக்காங்க பேசும்பொழுது, அதாவது வந்து சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணணும் government of Tamil Nadu. Government of தமிழ்நாடுக்கு இதில் எந்த ஒரு ஹேண்டும் இல்லாதது இருந்தால் நீங்கள் நீங்கள் உடனே ஹேண்டில் பண்ண ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டியதானு கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு இதில் என்ன ஹேண்ட் இருக்க முடியும் இந்த மர்டரில்? எனக்கு இன்னும் அதுக்கான சாத்தியங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க இந்த சுற்று வட்டாரெல்லாம் பார்க்கும்போது அவங்க தெரிஞ்சவங்களாம் சொல்கிறத பார்க்கும்போது யாரோ கூட இருந்தவங்க தான் போட்டு கொடுத்துட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஏதோ ஒரு வகையில் அவருக்கு யாரோ எதிரிகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க.
கூட இருக்க அவர் அவர் கூட இருந்தவங்களே அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து,
நடவடிக்கையில் வந்து அந்த ரைவல் கேங்குக்கு சொல்லிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது போத் வந்து நல்லவர் கெட்டவர் என்கிற அந்த மிக்சட் இமேஜுக்குள்ளே ஒரு armstrong இருக்கிறதுனால அரசியல் ரீதியாக அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக வரல. bahujan samaj பார்ட்டி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் இங்கே கட்சி இல்லை. அதனால் அரசியல் ரீதியாக அவர் மேலே வந்து ஒரு பொறாமைப்படுறதுக்கோ அவரை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்கான மோட்டிவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆனா கட்சியை விட, பகுஜன் சமாஜ் கட்சியை விட armstrong பெரிய பிம்பமா இருந்தார்ல.
ஆமாம், அவர் வந்து அவர் வந்து கட்சியை விட ஒரு பெரிய உருவமாக பிம்பமாக இருந்தார். ஆக்சுவலாக கட்சின்றது வந்து அவருக்கு ஒரு ஒரு பேனருக்கு நேம் சேக்கு இருந்ததே தவிர அவர் armstrong என்ற தனி மனிதர் அவருடைய செல்வாக்குனால தான் வந்து மக்களுக்கு நல்லா அறிமுகமானவராக இருக்கிறத தவிர bahujan samaj பார்ட்டி என்கிற கட்சியினால் வந்து அடையாளப்படுத்தப்படலை. அவர் வந்து பட்டியலின மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு, நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் கூட இன்னும் எலெக்ஷன்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன் ஹைகோர்ட்டில், பார் கவுன்சிலோ ஏதோ அட்வொகேட் அசோசியேஷன், அதிலெல்லாம் வந்து இவருடைய ஆதரவு கேட்டு அவங்களாம் நிறைய பேர் வந்து போட்டி போடுறவங்க இவர்கிட்ட வந்து ஆதரவு கேட்குறாங்க. இவர் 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 சொன்னால் ஒரு முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டு கிடைக்குன்ற லெவலில் தான் அங்கே இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவருடைய மரணம் என்பது நான் திருமாவளவன் சொன்ன ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறேன். சரணடைந்தவர்கள் சொல்கிறத வந்து நம்ம முழுக்க ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பேக்ரவுண்டில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கு சிபிசிஐடி என்கொயரி வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அனௌன்ஸ் பண்ணுவாங்களான்றது சந்தேகம். மறுபடியும் எப்படி இப்போது கள்ளச்சாராய சாவு விஷயத்தில் சிபிஐ என்கொயரிக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒத்துக்கலையோ, இப்போ கோர்ட்டில் தான் அந்த கேஸ் பெண்டிங்காக இருக்கு இல்லையா, சிபிசிஐடி என்கொயரி தான் போயிட்டுருக்கு. அதனால் இதுலேயும் வந்து armstrong மரணத்தையும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சிபி சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. யாராவது ஒரு ஆம்ஸ்ட்ராங்கோடைய ஆளுங்க யாராவது கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அவரோட கோர்ட் என்ன சொல்லுதோ அதுக்கப்புறம் சிபிஐ என்கொயரி அவங்க கோர்ட்டு ஆர்டர் பண்ணால் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் சிபிஐ வந்து கோர்ட் என்கொயரி ஆர்டர் பண்ணால் அது எவ்வளோ நாளில் முடியும், எப்படி முடியும்லாம் சொல்ல முடியாது. சிபிசிஐடி என்கொயரி கொஞ்சம் குயிக்காக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் பல கொலைகள் நம்ம தமிழ்நாட்டில் சமீப காலமாக நடந்த, இதில் கடந்த பத்தாண்டுகளில் நடந்த பல கொலைகள் கண்டுபிடிக்கப்படாமலேயே போயிருக்கு. முக்கியமாக ராமஜெயம் கொலை நடந்திருக்கு, சமீபத்தில் திருநெல்வேலியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், இப்படி பல கொலைகள் கண்டுபிடிக்கப்படாமலேயே போயிருமோங்கிற எண்ணம் இருக்கும்போது armstrong கொலை அந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பல பல கொலை, சில சில கொலைகள் போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்து கைது பண்ணி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் எல்லாரும் விடுதலையான விஷயமும் உண்டு. உதாரணம் சங்கர்ராமன் கொலை வழக்கு அல்லது தாகிருஷ்ணன், எல்லாரும் விடுதலை ஆகிட்டாங்க இல்லையா? அப்போது யார் செஞ்சாங்கன்னே தெரியல, அந்த கொலை யார் செஞ்சதுன்னு தெரியல, போலீஸ்னால் நிரூபிக்க முடியல. நிரூபிக்க முடியலையா, அது எப்படி அந்த சூழல் எப்படின்னு தெரியாது, அவங்க விடுதலை ஆகிட்டாங்கிறது உண்மை. ஸோ அதனால் அந்த மாதிரி பார்க்கும்பொழுது பல கேஸில் வந்து ராமஜெயம் கேஸ் கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் ஆகுது சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் நீங்கள் இருபத்தி நாலு ஆக்சுவலாக இந்த பன்னெண்டு வருஷத்தில் போலீஸ்னால் ஒரு பிரேக் த்ரூ பண்ண முடியல. எத்தனையோ எஸ்ஐடிலாம் போட்டாங்க, சிறப்பான அதிகாரிகள்லாம் அதில் போட்டாங்க. சூப்பரண்டா போலீஸ் ஜெயக்குமார்னு ஒருத்தர் நல்ல அதிகாரி, அவரெல்லாம் போட்டாங்க. போட்டுமே ஒன்றுமே வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்றதான் பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற இந்த திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் இதுவரையும் ஒரு பிரேக் த்ரூ கூட அதில் இல்லை, ஒரு அரஸ்ட்டோ ஒரு பிரேக் த்ரூவோ இல்லை. நிறைய காங்கிரஸ் தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஒன்றுமே அடுத்த கட்டமே மூவ் ஆக மாட்டேங்குது ஆக்சுவலாக வந்து. அப்போ எந்த இடத்துல அந்த பிளாக் இருக்குது? இது ஒரு ஒரு அரசியல்வாதி கொலை செய்யப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு முடியறதுக்கு முதல்ல அடுத்த நாளும் இன்னொரு நாள் ரெண்டு மூணு நாளில் நடந்தது ஆக்சுவலாக. ஒரு மாதத்துக்கு மேலாவது நத்திங், ஒரு பிரேக் த்ரூவே இல்லாத சிபிசிஐடி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாடு போலீஸ் ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு போலீஸாக இருந்தது. ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு அடுத்தபடியாக நம்ம சிறப்பான ஒரு போலீஸாக இருந்தோம். இன்றைக்கி நேற்றும் கமிஷனர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாடு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து சர்டிஃபை பண்ணியிருக்காங்கலாம் சொல்கிறார். எல்லாம் பாதுகாப்பான மாநிலம் எல்லாம் கரெக்டு தான். பட் ஜெயக்குமார் கொலையில் வந்து இன்னும் ஒரு பிரேக் த்ரூவே இல்லாத இருக்குது ஆக்சுவலாக வந்து. ஸோ அதில் ஏன் கண்டுபிடிக்க முடியல உங்களால்? இப்போது armstrong கொலையில் நீங்கள் உடனே எட்டு பேரை பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
பட் இவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகள் தானா, இல்லை இவர்கள் வந்து நேம் சேக் வந்து வந்திருக்காங்களா உள்ள அப்படின்ற ஒரு விஷயம், டைவர்ட் ஆகிறது பண் டைவர்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களா, இவர்களை தூண்டி விட்டது யார், இல்லை இவர்களுக்கே ஆற்காடு சுரேஷ் கொலையினால தான் அதை பண்ணினாங்களா இல்லையான்ற போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய அவசியம் போலீஸ்க்கு இருக்குது. அதனால் சிபிஐ என்கொயரி வந்து இந்த கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட் ஒத்துக்காது. ஏன்னா மாயாவதி வந்தோடனே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அது இதுன்ற விஷயத்த சொல்கிறாங்க. பட் என்னுடைய பார்வை என்னென்னா, அந்த கொலைகள் வந்து அதிர்ச்சியானவை. இதில் வந்து கீழே போலீஸில் நல்லா கோட்டை விட்டாங்க, ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் இருந்திருக்கலாம், இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம். அதுக்கு என்ன போலீஸ் சொல்கிறாங்க, அவரே வந்து தனக்கு செல்ஃப் டிஃபென்ஸாக துப்பாக்கி வச்சிருந்தாரு, அதனால் அவர் போலீஸ் பாதுகாப்பு கேட்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அவர்கிட்ட துப்பாக்கி எப்போ இல்லைன்னு தெரிஞ்சுட்டு கூட இருக்கணும்னு சொல்லிட்டாங்க கரெக்டாக அப்படின்ற இன்னொரு விஷயத்தையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, கீழே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வாட்ச்ஃபுல்லாக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷன் இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு அர உள்ளூரில் இருக்கிற அரசியல் தலைவர்கள், அவர்களுக்கு எதிரிகள் யார், அவங்க எதிரிகள் என்ன மோட்டிவோட சுற்றிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வாட்ச் பண்ண வேண்டியதுதான் இன்டெலிஜென்ஸோட வேலை ஆக்சுவலாக. அதோட ஒன்றும் உங்களுக்கு பெரிய வேலை இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கெட்ட பேர் பாருங்கள். இந்த ஒரு கொலையினால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்ற கள்ளச்சாராயத்தை தொடர்ந்து இதுவும் வந்ததுனால தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லைன்ற ஒரு விஷயத்தை தானே எல்லா கட்சிகளும் எடுத்து வைக்கிறாங்க. பட் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அதை அப்படியே நீங்கள் ஒரேடியாக சொல்ல முடியாது. இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அதுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு என்ன குறியீடு என்னென்னா, ஒரு ஒரு சொசைட்டி அஃபெக்ட் ஆகிருக்கணும். ஒரு சொசைட்டி அஃபெக்ட் ஆகி ஒரு சொசைட்டினால் அன்றாட வேலைகளை செய்ய முடியாதபடி, தெருவில் நடக்க முடியாதபடி, அவங்களுடைய மா அவங்களுடைய ரெகுலர் வாழ்க்கை அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு வெளியில் நிலைமை பொது அமைதிக்கு பங்கம் ஏற்பட்டிருந்தால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அதுக்கு சரியான உதாரணம் மணிப்பூர். மணிப்பூரில் இன்றைக்கி வெளியில் நடமாட முடியாது, எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுன்னு தான் விஷயம். அதான் அது மணிப்பூர் வந்து சட்டம் ஒழுங்கு ஒரு வருஷமாக கெட்டு போச்சு. அந்த மாதிரி நிலைமை இது கிடையாது. ஆனால் இந்த கொலை வந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் விஷயம். ஒரு பட்டப்பகலில் ஒரு அரசியல் தலைவர் கொலை பண்ணுறாங்கன்னா இது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொ ஒரேடியாக பொத்தாம் பொதுவாக சொல்ல சொல்லாட்டி கூட இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கெட்ட பேர் வருது. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆளுகிற ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஒரு பிளாக் மார்க்காக மாறுது ஆக்சுவலாக வந்து. இது வந்து நடக்கும்பொழுது இது மாதிரி நடக்கும்போது நேற்று பாருங்கள், கடலூர் ஒரு பாமக ஆளை வந்து வெட்டியிருக்காங்க, நல்லா ஒரு பொழிச்சுட்டார் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னால் அதிமுக ஆள் ஒருத்தர் சேலத்தில் வெட்டியிருக்காங்க. இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பொதுத்தளத்தில் இருக்கிற ஒருத்தரோ ஒரு பப்ளிக்கோ இதை பார்க்கும்பொழுது என்னடா இது தமிழ்நாட்டில் இது மாதிரி கொலை குத்து வெட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? ஸோ இந்த எண்ணம் வந்து மக்களுக்கு வரக்கூடாது. இந்த எண்ணம் வராத பார்த்துக்கிறது வந்து போலீஸோட பொறுப்பு.
முக்கியமாக நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை கொடுத்த தாக்கம் பற்றி சொல்லும்போது ஒரு கலவையான உணர்ச்சியை மக்கள் வெளிப்படுத்தினார்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த கொலை கொடுத்த மிகப்பெரிய அதிர்ச்சி, அவருடைய ஆளுமை எப்படி, அவருடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன, இதை வச்சும் இதை அணுகுனாங்க அப்படின்னீங்க. இருந்தாலும் கூட இந்த கொலை கொடுத்த அதிர்ச்சி, அதே சமயம் அவருடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் ஸ்பான்டேனியஸாக வெளிப்பட்ட விதம், அவருக்கு இருந்த ஆதரவு வெளிப்பட்ட விதம் பார்க்கும் பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய பட்டியலின தலைவர் அப்படிங்கிறத காமிச்சது. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அது அரசியல் ரீதியாக ஒரு பலம் பொருந்தியவராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு தேர்தலில் நிற்கிறது அவரே நிறுத்திட்டார். அவர் அதுக்கப்புறம் நிறுத்தி தேர்தலில் அவர் நிற்கலை. அவர் ஸ்டாலின் நிறுத்தி குளத்தூரில் முதல்ல நின்னார். அந்த தொகுதி முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட போது அங்கே நிறு நின்னார். அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷனில் அவங்க ஆளுங்க தான் நின்னாங்க தவிர அவர் நிற்கலை. தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பார்ட்டியாக இருந்ததுனால அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து யானை சின்னத்தில் நின்னார் கவுன்சிலர் எலெக்ஷனில். அதுக்கப்புறம் தான் வந்து பகுஜன் சமாஜெல்லாம் சேர்றாரு ஆக்சுவலாக. அப்புறம் செல்வ பெருந்தகையெல்லாம் அங்கே இருந்துட்டு வந்தவர் தான் பகுஜன். அதுக்கப்புறம் தான் இவர் வர்றாரு அங்கே ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது இவரை பொறுத்த மட்டும் அரசியல் ரீதியாக இவர் தான் வந்து ஒரு பிரபலமாக இருந்தாரே தவிர இவருடைய பகுஜன் சமாஜ் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பிரபலமாக இல்லை. இவர் ஏன் பிரபலமாக இருந்தார் அப்படின்னா, இவர் செஞ்ச உதவிகள் காரணமாக இவர் பிரபலமாக இருந்தார். யார் வந்தாலும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதனால் இவர் வந்து பிரபலமாக இருந்தார்.
முக்கியமாக அவருடைய மரணம் குறித்து இரங்கல் சொல்லி ஒட்டப்பட்ட சுவரொட்டிகளை பார்க்கும் பொழுது பல கட்சி தலைவர்கள், சொல்லப்போனால் பட்டியலின கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் மட்டும் இல்லாமல் பல தலைவர்கள் போனாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் அவருடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக போனாங்க. இருந்தாலும் திமுக, அதிமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் கூட, அந்த உள்ளூர் தலைவர்கள் கூட இரங்கல் தெரிவித்து சுவரொட்டி அடித்து ஒட்டியிருந்தார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது கட்சி தாண்டி அவருக்கு ஒரு செல்வாக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத காமிச்சது. ஏன்னா காரணம்
உண்மையிலேயே அவரே வந்து கட்சி தாண்டி எல்லார்ட்டையும் பழகியிருக்காருன்னு தான் உண்மை. அவரே வந்து ஒரு பட்டியலினத்தவருக்கு உதவி பண்ணணும்னா உங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட தயவு வேணுங்க. அதிகாரத்தில் அதிமுகவும் இருந்திருக்கு, திமுகவும் இருந்திருக்கு. அப்போது பல பேருடைய அவர் தொடர்பு வச்சுருக்கார் ஆக்சுவலாக. என்ன, பட்டியலினத்தவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா பல விதமான அதிகாரிகளை பார்க்க வேண்டியிருக்கும், மந்திரிகளை பார்க்க வேண்டியிருக்கும். அது அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அதிமுக மந்திரிகளை பார்ப்பார், திமுக ஆட்சியில் இருந்தபோது சேகர்பாபு போன்றவர்களை அவர் பார்க்க வேண்டிய அவசியம் வந்திருக்கும். லோக்கலில் இருக்கிற மினிஸ்டராக இருந்தனால உதவி பட்டியலினத்தவர்களெல்லாம் உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் அவர் பார்த்துருப்பார். அவருக்கு வந்து அந்த அளவில் வந்து கட்சிகளை தாண்டி பல்வேறு தலைவர்களோட வந்து ஒரு நெருக்கமாக இருந்து இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த கொலை வந்து அதையெல்லாம் தாண்டி வந்து ஒரு அரசியல் தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு உணர்வு வரும்போது சர்வ கட்சியை சேர்ந்தவங்களும் ஒரு தங்களுடைய அனுதாபத்தை தெரிவிக்கிறதுக்காக அந்த மாதிரியான போஸ்டர்லாம் ஒட்டுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம இது வந்து ஒரு ப ஒரு நம்ம கலாச்சாரம் பண்பின் அடையாளம், ஒரு துக்கத்தை வந்து பகிர்ந்து கொள்வது என்பது அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கணுமே தவிர இவர் வந்து கட்சியை தாண்டினா கட்சியை தாண்டி எல்லோரோடையும் பழகியிருப்பார். ஆனால் கட்சியை தாண்டி பழகியிருந்தால் கூட அது பகுஜன் சமாஜ் அல்லது armstrong என்ற தனி மனிதர் அவருடைய செல்வாக்கு காரணமாக தான் உயர்ந்து நின்றாரே தவிர மற்றபடி வந்து கட்சி சா அந்த பகுஜன் சமாஜ் என்கிற கட்சி அவருக்கு வந்து அவரை முன்னிலைப்படுத்தலை ஆக்சுவலாக.
முக்கியமாக இந்த பேட்டியோட முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் அவர் துப்பாக்கி கையில் வச்சுக்கல வச்சுக்கலங்கிறது கூட இருந்தவங்களே சொல்லிட்டாங்க. அதன் மூலம் அவரை வெட்டிட்டாங்க. அந்த வெட்டின விஷயங்களை தொடர்பாக பார்க்கும் பொழுது எப்படி அவர் கவனத்தை சிதறடிச்சாங்க, இப்படிலாம் தனக்கு ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத உணராமலேயா இருந்திருப்பாங்க இந்த மாதிரியான ஆளுமைகள்?
இல்லை இல்லை கண்டிப்பாக அவர் உணர்ந்திருப்பார் சார். அவர் ஆபத்து இருக்குன்றதெல்லாம் உணர்ந்திருப்பார். அவர் கூட எப்போதுமே பத்து பேர் இருப்பாங்க. அதெல்லாம் அவங்க அவங்க ஆட்களே சொல்கிறாங்க எல்லாருமே. அது அன்றைக்கி பார்த்து வந்து அது வந்து அவர் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக தான் நடந்திருக்கு. இப்போது இவங்க இவர் இவரை வந்து இவரை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் அவரை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவர் நமக்கு ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறவர் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டாருன்னா அதுவே வந்து அவருக்கு வந்து ஒரு சாதகமாக போயிடுது, எதிராளிகளுக்கு சாதகமாக போயிடுது. அதாவது போலீஸில் ஒரு பழமொழி உண்டு, ஒருத்தன் வந்து நூறு தடவை குண்டு வைக்க வரான் வச்சுக்கோங்க, நூறு தடவை அவன் ஃபெயில் ஆனால் பிரச்சனை இல்லை, அது ஃபெயில் ஆகிட்டான் போலீஸ் கண்டுபிடிச்சிருது இல்லைன்னா. ஆனால் அவன் ஒரு தடவை சக்ஸஸ் ஆகிட்டாலும் சக்ஸஸ் தான். போலீஸ் நூறு தடவை சக்ஸஸ் ஆகிருக்கு, ஆனால் ஒரு தடவை ஃபெயில் ஆகிட்டாலும் பெரிய கிரேட்டாக ரொம்ப பயங்கரமான ஒரு பின்னடைவுன்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால வந்து இது இது இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஒருத்தன் இவரை பழி வாங்கணும்னு ட்ரை பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, அவன் பத்து தடவை கூட தோல்வி அடைஞ்சிருப்பான். அவனுக்கு ஒரு தடவை பண்ணானா, ஒரு தடவை அல்டிமேட்டாக இவரை கொலை பண்ணிட்டான்னா அவனுக்கு அது வெற்றி. இவர் பல தடவை விழிப்பாக இருந்திருப்பார், ஒரு தடவை வந்து கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருப்பார், அந்த நேரத்தை அவன் சூஸ் பண்ணி அடிக்கிறான் பாருங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க தொடர்ந்து அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து இன்னும் உஷாராக இருந்திருக்கலாம், இன்னும் உஷாராக இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வந்து பத்து பேரோட எப்போவுமே இருக்கிறவர் பத்து பேரோடய சேர்ந்து இருந்திருக்கலாம். அதனால் வந்து ஆபத்து அவருக்கு இருக்குன்றதை அவர் உணர்ந்திருப்பார்.
அவர் பின்னால் இருந்தவர்கள், முக்கியமாக அவருக்கு பின்னால் இருந்தவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியில் இல்லை, அவருக்கு பின்னால் இருந்தவர்கள் வேறு தலைவர்கள் நாடி போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய இறுதி கேள்வி இது.
இல்லை, அதாவது அந்த கட்சிக்கு வந்து இங்கே ஒன்றும் பெரிய ஹோல்டெல்லாம் கிடையாது. இனிமேலும் யாரும் பெரிய அளவுக்கு அதை தூக்கி நிறுத்துகிற மாதிரியான ஆட்களும் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல ஆக்சுவலாக. அதனால் அவர்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து அந்த கட்சி தொண்டர்கள், அவருக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாமே ஏற்கனவே தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிற இந்த புரட்சி பாரதம் போன்ற கட்சிகள் அல்லது விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளில் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது ஆக்சுவலாக. வந்து அந்த பகுஜன் சமாஜ் தமிழ்நாடு பிரிவுன்றது ஒரு நேம் சேக்கில் இருக்கும். பட் அந்த அளவுக்கு armstrong என்ற தனி மனிதருக்கு உள்ள ஒரு செல்வாக்கு இருந்ததில்ல, அந்த செல்வாக்கோடு அந்த கட்சி இயங்குமான்றது சந்தேகம் தான்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறிமைக்காக திருப்பிரியன். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.